CDM sisters.
உயிர் எழுத்துக்கள்.
உயிர் எழுத்துக்கள்.
அ.
அ.
ஆ.
ஆ.
இ.
இ.
ஈ.
ஈ.
உ.
உ.
ஊ.
ஊ.
ஏ.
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 ஐ.
ஐ.
ஓ.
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 ஔ.
ஔ. ஆயுத எழுத்து அக்கு.
அ அம்மா. ஆ ஆடு. இ இஞ்சி. ஈ ஈச்சமரம். உ உடை. ஊ ஊதல். ஏ எலுமிச்சை. ஏ ஏலக்காய். ஐ ஐந்து. ஓ ஒப்பனை. ஓ ஓடம். ஔ ஔவையார். ஆயுத எழுத்து 1 அக் எஃகுவாள். குழந்தைகளா, நாம் இப்போ என்ன எழுத்துக்கள் பார்க்க போகிறோம்?
மெய்யெழுத்துக்கள்.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
18.
இப்போ நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்லணும். பார்க்கலாமா? இக் தக்காளி.
இக் தக்காளி.
இங் சிங்கம்.
இங் சிங்கம்.
இச் எலுமிச்சை.
இச் எலுமிச்சை.
இன் இஞ்சி.
இன் இஞ்சி.
இட் பூட்டு.
இட் பூட்டு.
இன் கண்ணாடி.
இக் கண்ணாடி.
இத் வாத்து.
இக் வாத்து.
இன் சிலந்தி.
இல் சிலந்தி.
இப் கப்பல்.
இப் கப்பல்.
இம் மரம்.
இம் மரம்.
இ பாய்.
இ பாய்.
இர் வேர்.
இர் வேர்.
இல் மயில்.
இல் மயில்.
இவ் செவ்வந்தி.
இவ் செவ்வந்தி.
இழ் கேழ்வரகு.
இல் கேழ்வரகு.
இல் வாள்.
இல் வாள்.
இற்று புற்று.
இற்று புற்று.
இன் மீன்.
இன் மீன்.
என் குடும்பம்.
என் குடும்பம்.
அம்மா.
அம்மா.
அப்பா.
அப்பா.
தாத்தா.
தாத்தா.
பாட்டி.
பாட்டி.
அண்ணன்.
அண்ணன்.
அக்கா.
அக்கா.
தம்பி.
தம்பி.
தங்கை.
தங்கை.
மாமா.
மாமா.
அத்தை.
அத்தை. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, மாமா, அத்தை. வண்ணங்கள். வண்ணங்கள். சிவப்பு. சிவப்பு. மஞ்சள். மஞ்சள். நீலம். நீலம். வெள்ளை. வெள்ளை.
கருப்பு. கருப்பு. பச்சை. பச்சை.
தமிழ் மாதங்கள் 12.
தமிழ் மாதங்கள் 12.
சித்திரை,
சித்திரை,
வைகாசி,
வைகாசி,
ஆனி,
ஆனி,
ஆடி,
ஆடி,
ஆவணி,
ஆவணி,
புரட்டாசி,
புரட்டாசி,
ஐப்பசி,
ஐப்பசி,
கார்த்திகை,
கார்த்திகை,
மார்கழி,
மார்கழி,
தை,
தை,
மாசி,
மாசி,
பங்குனி.
பங்குனி.
வாரத்தின் நாட்கள் 7.
வாரத்தின் நாட்கள் 7.
ஞாயிறு,
ஞாயிறு,
திங்கள்,
திங்கள்,
செவ்வாய்,
செவ்வாய்,
புதன்,
புதன்,
வியாழன், வெள்ளி, சனி. வீட்டு விலங்குகள்.
வீட்டு விலங்குகள்.
நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
ஆடு,
ஆடு,
பசு,
பசு,
கழுதை,
கழுதை,
பன்றி,
பன்றி,
குதிரை,
குதிரை,
அணில்,
அணில்,
முயல்,
முயல்,
காட்டு விலங்குகள்,
காட்டு விலங்குகள்,
சிங்கம்,
சிங்கம்,
புலி,
புலி,
யானை,
யானை,
மான்,
மான்,
குரங்கு,
குரங்கு,
கரடி,
கரடி,
வரிக்குதிரை,
வரி குதிரை,
நரி,
நரி,
காண்டாமிருகம்,
காண்டாமிருகம்,
காட்டெருமை,
காட்டெருமை,
பழங்கள்,
பழங்கள்,
ஆப்பிள்,
ஆப்பிள்,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
கொய்யாப்பழம்,
கொய்யாப்பழம்,
அன்னாசிப்பழம்,
அன்னாசி பழம்,
பப்பாளிப்பழம்,
பப்பாளி பழம்,
திராட்சை,
திராட்சை,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
சீத்தாப்பழம்,
சீதாப்பழம்,
மாம்பழம்,
மாம்பழம்,
காய்கறிகள்,
காய்கறிகள்,
கத்தரிக்காய்,
கத்தரிக்காய்,
வெங்காயம்.
வெங்காயம்.
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய். Birds name.
பறவைகளின் பெயர்கள்.
Cock.
சேவல்.
Crow.
காகம்.
Duck.
வாத்து.
Peacock.
மயில்.
Eagle.
கழுகு.
Hen.
கோழி.
Owl.
ஆந்தை.
Swan.
அன்னப்பறவை.
Pigeon.
மாடப்புறா.
Parrot.
கிளி.
Ostrich.
தீக்கோழி.
Kingfisher.
மீன்கொத்தி பறவை.
Sunbird.
தேன்சிட்டு.
Vulture.
உவனம்.
Dove.
புறா.
Woodpecker.
மரங்கொத்தி.
Crane.
நாரை.
Skylark.
Vanambadi.
Hummingbird.
ரிங்கார பறவை. குழந்தைகளா, நாம் இப்போ வாகனங்களுடைய தமிழ் பெயர்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுடைய பெயர்களை பெரும்பாலும் ஆங்கில சொற்களை பயன்படுத்தியே எழுதுகிறோம், சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, பேருந்துன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதுவே பஸ்ஸுன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த பதிவில் நாம் வாகனங்களுடைய தமிழ் பெயர்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். மிதிவண்டி,
மிதிவண்டி,
துள்ளுந்து,
துள்ளுந்து,
உந்துருளி,
உந்துருளி,
தானி,
தானி,
சிற்றுந்து,
சிற்றுந்து,
பொதியுந்து,
பொதியுந்து,
கடுவுந்து,
கடுவுந்து,
திரிவூர்தி,
திருவூர்தி,
பேருந்து,
பேருந்து,
தொடர்வண்டி,
தொடர்வண்டி,
உலங்கு வானூர்தி,
உலங்கு வானூர்தி,
விமானம்,
விமானம்,
போர் வானூர்தி,
போர் வானூர்தி,
படகு,
படகு,
நாவாய்,
நாவாய்,
மாட்டுவண்டி,
மாட்டு வண்டி,
சீருந்து,
சீருந்து,
பளுதூக்கி,
பளுதூக்கி,
தீயணைப்பு வாகனம்.
தீயணைப்பு வாகனம்.
சாலை சமணி.
சாலை சமணி.
உழுவை.
உழுவை.
சுமையுந்து.
சுமையுந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம CDM sister சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.